Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் புதுகை பாரதியின் அன்பான வணக்கம். அனுபூதி என்றால் பெருமை. முருகப்பெருமானுடைய பெருமைகளை சொல்லக்கூடிய நூல்தான் நம்முடைய kandhar anuboothi. அருணகிரிநாத பெருமான் முருகனால் அருளப்பெற்ற மிகப்பெரிய ஞானி. தமிழில் இன்றைக்கும் கூட சந்தக்கவி என்றால் அருணகிரிநாதர் அருளியிருக்கக்கூடிய இந்த பக்தி இலக்கியங்கள் தான். மிக கடினமான சொற்களை சந்தநயங்களை உடைய திருப்புகழ் ஒரு பக்கம் என்று சொன்னால், கேட்பதற்கும் பாராயணம் செய்வதற்கும் ரொம்ப அப்படியே ஆலாபனை போல அப்படியே ஒரு இதமான ஒரு அனுபவத்தை தரக்கூடியது kandhar anuboothi. ஒரு கடல், இந்த கடல் எப்படி இருக்கு மனசுக்குள்ள கற்பனை பண்ணி பாருங்களேன். கடலினுடைய கரையில அலைகள் எப்ப பார்த்தாலும் வந்து கொண்டே இருக்கும். இந்த அலை ஓய்வதே கிடையாது. நம்மள பல பேர் என்ன செய்வோம்னா, கடற்கரையில நின்றுட்டு அலைகளை ரசித்துக்கிட்டே இருப்போம். ரசிக்கிறதுல தப்பு இல்லை. அந்த அலை ஓஞ்சு போய் நீராடணும் அப்படின்னு நினைச்சா அது இந்த ஜென்மத்துல நடக்க போறதே கிடையாது. அலை வந்து கொண்டே தான் இருக்கும். நம்ம வாட்டுக்கு நீராடணும்னு நினைச்சா உள்ள போகலாம், இல்லை வெளியில நின்று ரசிச்சு பார்க்கலாம். இப்படி ஒண்ணு இருக்கு இல்லையா? ஆனால் கடலினுடைய நிஜமான அந்த சக்தி எங்கே இருக்கிறது என்றால் கடலினுடைய நடு கடலில் இருக்கிறது. இதுல என்ன அப்படின்னா, புவியியல் படியே மிகப்பெரிய சமுத்திரம் இருக்குன்னா அதனுடைய நட்ட நடுப்பிலே, இந்த பூமி பந்தினுடைய மிக நட்ட நடுப்பிலே இருப்பது ஒரு அக்னி பிழம்பு. இதுக்கு வடமுகாக்னி என்ற ஒரு பெயர் சொல்லுகிறார்கள் நம்முடைய பெரியவர்கள். இந்த வடமுகாக்னி உள்ளுக்குள்ள எப்பவுமே அப்படியே தக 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 தகன்னு இருந்து கொண்டே இருக்கும். மேல நீர்நிலைகள் இருக்கு, பூமியினுடைய பரப்பு இருக்கு. ஆனால் இந்த பூமி மிக அதிகமாக தண்ணீரால தானே சூழப்பட்டிருக்கு. இப்ப யோசிச்சு பாருங்க, அவ்வளோ பெரிய சமுத்திரத்துக்கு நடுவுல ஒரு வடமுகாக்னி எரிந்து கொண்டே இருக்கிறது என்றால் அது ஒரு ஆச்சரியமான விஷயம் தானே. அது மாதிரிதான் முருகப்பெருமானும் எப்பவும் உள்ளுக்குள்ள ஆயிரம் கோடி சூரிய பிரகாசம் போல அப்படி தக தக தகன்னு இருக்கக்கூடியவன் தான். ஆனால் பக்தர்களுக்கு வெளியிலே எப்பொழுதும் ஒரு குளுமையான ஒரு சூழலை தரக்கூடிய அவனுடைய அருள் கடாட்சத்தினாலே, அவனுடைய அருள் பார்வை மழையினாலே நம்மை குளிர்விக்கக்கூடியவன். முருகப்பெருமான் மீது அருணகிரிநாத பெருமான் வைத்திருக்கக்கூடிய பக்தியினுடைய உச்சத்தை இந்த பாடலிலே நாம் உணரலாம். உல்லாச நிராகுல யோகவித சல்லாப வினோதனும் நீயலையோ, எல்லாமற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே. எல்லாமற என்னை இழந்த நலம் என்று ஒரு வரியை நமக்கு இதுல தருகிறார். அதென்ன? எல்லாத்தையும் இழக்கிறதுங்கிறது எப்படி நலமாகும்? ஒன்றை இழக்கிறதுங்கிறது துன்பமான செயல் தானே. ஒன்றை இழந்து போகிறது அப்படிங்கிறது நமக்கு வருத்தத்தை தரக்கூடியது தானே. அது எப்படி நமக்கு இன்பமாக இருக்கும் என்று கேட்டால், முருகனுடைய அடியவர்கள்ல நிறைய பேரு நமக்கு தெரிந்தவர்களாக இருக்கிறார்கள். அதுல முக்கியமான ஒரு பெண் அடியவர், அவங்க பேரு முருகம்மையார் என்பது. இந்த முருகம்மையாருக்கு பிறந்தது முதல் முருகன் தான் எல்லாமே. அப்பாவை பார்த்தா முருக, அம்மாவை பார்த்தா முருகா, யாரை பார்த்தாலும் முருகா தான். வீட்டு வாசல்ல நாய்க்குட்டி இருந்தால் கூட முருகா தான் அவங்களுக்கு. வாயில சொல்லக்கூடிய ஒரு வார்த்தைக்கு சரி வார்த்தை அவங்க வாயிலிருந்து முருகா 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 என்று தான் வரும். அந்த பெண் பிறந்து வளர்கிறாள், பூப்படைகிறாள், அவளுக்கு கல்யாணம் செஞ்சு வைக்கிறாங்க. கல்யாணம் பண்ணி வச்ச அந்த மாப்பிள்ளை பக்திமான் தான், ஆனாலும் இவளளவுக்கு ஆழமான பக்தி கிடையாது. இன்னும் சொல்லப்போனா அவனுக்கு ஆர்வமும் ஆசையும் பணம் சேர்க்கறதுல தான் அதிகமா இருந்தது. இந்த முருகா முருகா முருகான்னு எப்பவும் இந்த பொண்ணு முருகம்மையார் சொல்லிக்கொண்டே இருக்கிறதுனால இவனுக்கு கொஞ்சம் எரிச்சல் ஜாஸ்தியா தான் இருந்தது. என்ன எப்ப பார்த்தாலும் முருகா முருகான்னு சொல்லிட்டே இருந்தா எப்படி அப்படின்னு ரெண்டு பேருக்கும் அப்பப்போ ஒரு சின்ன சின்ன வாக்குவாதம் உண்டு. இப்படி ரெண்டு பேருக்கும் கல்யாண வாழ்க்கை போய்கொண்டிருக்கிற போது முருகம்மையாருடைய கணவன் ஒரு முடிவு செய்யறாரு. வெளிநாட்டுக்கு போய் கடல் கடந்து படகுல கப்பல்ல போய் வாணிபம் செஞ்சு பொருளீட்டிட்டு வரணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வராரு. அப்ப அவங்க வீட்டுல இருக்கிற அப்பா அம்மா, பக்கத்துல இருக்கிற சொந்த பந்தங்கள் எல்லாரையும் அழைச்சு, இது மாதிரி நான் கடல் கடந்து போக போறேன், வாணிபம் செஞ்சு நிறைய பொருள் சேர்த்துட்டு வரப்போறேன், நீங்க எல்லாரும் முருகம்மையார் அது வரைக்கும் பத்திரமா பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போறான். போற பயணம் சில மாதங்கள் ஆகும். இப்ப மாதிரியான போக்குவரத்து காலம்லாம் அப்ப கிடையாது இல்லையா? ரொம்ப காலத்துக்கு முன்னாடி கப்பல்ல போனா மாத கணக்குல போகவும் அங்க வாணிபம் செஞ்சுட்டு திருப்பி மாத கணக்குல பயணம் பண்ணி தான் ஊருக்கு வரணும். இந்த காலகட்டத்துல இந்த பெண் மேல பொறாமை கொண்ட அந்த சொந்தக்காரர்கள் நிறைய பேரு இந்த பொண்ணுடைய நடவடிக்கை பிடிக்கல. ஏன்னா இவளுடைய பக்தி நிலை அவ்வளோ ஒரு உச்சமான ஒன்று. யாரை பார்த்தாலும் முருகா முருகா முருகான்னு முருகன் மேல அப்படி ஒரு ப பாசமும் அப்படி ஒரு பக்தியும் அவளுக்கு இருக்கு. அந்த வீட்டுல வேலையாளாக பணியாளாக ஒரு இளைஞன் வந்து சேருகின்றான். அவனுடைய பெயர் முருகன். இந்த பெண் ஏற்கனவே எல்லாரையும் முருகா முருகானே கூப்பிட்டுட்டே இருக்கா இல்லையா? இந்த வேலையாளுடைய பெயரும் முருகன் தான். இதை வந்து எல்லாரும் தவறாக முதலிலே யோசிக்கிறார்கள். இப்ப கொஞ்சம் மாதங்கள் போகிறது. முருகம்மையாருடைய கணவன் வெளிநாட்டுல இருந்து வர்றாரு, நிறைய பொருள் சேர்த்துட்டு வர்றாரு. அன்னைக்கு இரவு ரெண்டு பேரும் அவளை சாப்பாடு போடுறா, ரெண்டு பேரும் உட்காந்து பேசுறாங்க. அப்ப பேசுற போது முருகம்மையார் ஆஹ் அவர்கிட்ட கேட்கிறா, அவருடைய கணவர்கிட்ட, பயணம் எப்படி இருந்தது, வியாபாரம் நல்லபடியா நடந்ததா அப்படின்னு அவ கேட்டுக்கிட்டு இருக்கா. அப்போ இந்த கணவன் அதை பத்தியெல்லாம் ஆசையா அவ கேட்கிறாளே அதுக்கு சொல்லுவோம் அப்படின்னு இல்லாம இவன் ஒரு கேள்வி கேட்டான். அது சரி, நான் இல்லாத இந்த கொஞ்ச மாசத்துல நீ எப்படி இருந்த, உன்னுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது அப்படின்னு அவன் கேட்க, இவ சொன்னா எனக்கு என்ன, முருகன் இருக்கிற போது என்ன குறை அப்படின்னு இவ சொல்ல, அவனுடைய மனதுக்குள்ள ஏற்கனவே உறவினர்கள் எல்லாரும் சேர்ந்து விஷத்தை விதைத்து விட்டார்கள். அது அந்த நேரத்துல வெடிச்சு கிளம்பினது.
ராத்திரியில தனிமையில இருக்கிற போது கூட முருகன் இருக்க எனக்கு என்ன கவலைன்னு அவ சொன்னது சாக்ஷாத் முருகப்பெருமானைத்தான். ஆனால் அவனுடைய கணவன் நினைச்சது வீட்டு வேலையாளு முருகன் அப்படிங்கிறத நினைச்சிட்டு சந்தேகம் இன்னும் கொஞ்சம் பெருநெருப்பாக அப்ப வெடிக்க ஆரம்பிச்சுது. இப்போ முருகம்மையாருக்கும் அவருடைய கணவனுக்கும் வாக்குவாதம் முற்றுகிறது, ரெண்டு பேருக்கும் சண்டை வந்துடுது. இந்த நேரத்துல அவ துன்பப்பட்டு கண்ணீர் விட்டு அழறா. சத்தியமா நான் சொன்னது முருகனைத்தான் நினைத்து சொன்னேன் அப்படின்னு இவ மறுப்பு சொல்றா. ஆனால் அவளுடைய கணவன் ஆத்திரத்துல என்ன பண்றான், அங்க பக்கத்துல இருந்த அருவாளை எடுத்து அவளுடைய ரெண்டு கைகளையும் வெட்டி விடுகிறான். இப்ப முருகம்மையார் இரண்டு கரங்களும் அற்று விழுந்த நிலையில அப்படியே ரத்தம் கொட்ட கொட்ட அப்படின்னு நின்னுட்டு இருக்கா. இந்த காட்சியை, இந்த சத்தத்தை கேட்டு எல்லாரும் வந்து பார்க்கிறார்கள். கணவனுக்கும் மனைவிக்கும் நடுவுல வெற்ற அளவுக்கு போயிடுச்சு இந்த சந்தேகம் என்கின்ற அந்த ஒரு பெருவியாதி அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறாங்க. இப்போ முருகம்மையார் சொல்றா, நீங்க என் கையை இல்லை கழுத்தையும் சேர்த்து வெட்டி போட்டாலும் நான் சொன்னதுல இருந்து மாறவே மாட்டேன். முருகன் இருக்க எனக்கு என்ன குறை கவலைன்னு நான் சொன்னது முருகப்பெருமானை நினைச்சுத்தான் சொன்னேன் என்று முருகம்மையார் சொல்ல, அப்போ அவனுடைய கணவன் சொல்றான், நிஜமாவே நீ முருகனைத்தான் சொன்ன அப்படின்னா இப்ப இந்த நிமிடம் முருகனை வர சொல்லு பாப்போம் அப்படின்னு அவ அவனுடைய கணவன் சொல்லி முடிக்கிறான். இவ ரெண்டு கரங்களும் வெட்டுப்பட்டிருக்கு, அப்படியே ரத்தம் சொட்ட சொட்ட இருக்கிறது. கண்ணீர் மல்க முருகா அப்படின்னு முதல் முறை கூப்பிடுகிறாள். அங்கே இருந்து வெட்டுப்பட்ட கரங்கள் இரண்டும் மீண்டும் வந்து இவ கரங்கள்ல ஒட்டி கொள்ளுகிறது. அடுத்த முறை முருகா என்று கூப்பிடும் பொழுது மயில் மீது வள்ளி தெய்வானை சமேதராக முருகப்பெருமான் நேரடியாகவே காட்சி தந்தார். இது முருகப்பெருமானுடைய சிறப்பை சொல்லுவக்கூடிய முருகம்மையாருடைய சரித்திரம். பெருமக்களே, ஒரு முறை அழைத்தால் போதும், அதுவும் நம்முடைய அடிநாதத்திலே இருந்து மனதின் அடி ஆழத்திலே இருந்து நம்பிக்கையாக அழைத்தால் முருகன் ஓடோடி வருவான். அதை சொல்லக்கூடிய பாடல் தான் இந்த பாடல். வாழ்க்கையிலே எப்பவுமே ஒரே மாதிரியான ஒரு மனநிலையோடு எதுவரினும் இன்பமாக இருந்தாலும் துன்பமாக இருந்தாலும் எல்லாம் இறைவன் செயல் என்கின்ற உச்சபட்ச நம்பிக்கையை நாம் கொண்டிருந்தோமேயானால் இந்த வாழ்க்கை நமக்கு சுலபமாக இருக்கும். யாருக்கு துன்பம் துன்பம் தராது தெரியுமா? இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர் என்பாரே, அது மாதிரி துன்பம் வரும் தான். ஆனால் அந்த துன்பத்தை நோக்கி அச்சப்படுபவர்களுக்கு அந்த துன்பம் சுடும். ஆனால் அச்சத்தை விட்டுவிட்டு இறைவன் இருக்கிறான் நம்மை காப்பாற்றிக் கொள்வதற்கு என்பதை நினைத்தால் அந்த துன்பம் நமக்கு துயரம் தராது. இப்படி ஒரு நம்பிக்கையை விதைக்கக்கூடிய பாடல் தான் இந்த பாடல்.
இன்பமான ஒரு நிலையான ஒரு மனநிலையோடு ஒரு மனிதன் இருந்தால் அதனை ஆதார சக்கரங்கள் மூலமாக விளக்குகிறார் இதிலே அருணகிரிநாத பெருமான். மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அராகதம், விசுக்தி, ஆக்ஞை என்கின்ற ஆறு ஆதார சக்கரங்கள் தான் திருப்பரங்குன்றத்தில் தொடங்கி பழமுதிர்ச்சோலை வரைக்கும் இருக்கக்கூடிய முருகனுடைய ஆறு ஆறு படை வீடுகளும். இந்த ஆறு ஆதார சக்கரங்களிலும் மனிதன் தன்னுடைய அந்த யோக சக்தியை, குண்டலினி சக்தியை எழுப்பினால் அவன் எப்படி ஒரு நிலையான ஒரு இன்பத்தை, பேரின்பத்தை, சகசிராரம் என்று சொல்லக்கூடிய ஆயிரம் இதழ் தாமரை போல இருக்கக்கூடிய உச்சியிலே எம்பெருமானுடைய தரிசனத்தை பார்க்க முடியுமோ, அதுபோல இந்த பாடலை பாராயணம் செய்பவர்களுக்கு ஆறு சக்கரங்களும் சிறப்பாக செயல்பட்டு மனிதனுடைய அந்த நிலையான தன்மையை, மன நிலை எப்பொழுதும் பிறழாத தன்மையை அவனால் பெற முடியும் என்பதைத்தான் இந்த பாடல் மூலமாக அருணகிரிநாத பெருமான் நமக்கு உணர்த்துகிறார். நன்றி.